இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டாவது கால்மானம் வந்து என்னோடய மாணவர்கள் வந்து செஞ்சு காட்டினாங்க. ரெண்டாவது கால்மானம் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், நீங்கள் அதை பாருங்கள். அப்புறம் வந்து ஒன்றாவது கால்மானம் வந்து ஒரு நண்பர் வந்து கமெண்ட் போட்டிருந்தார். ஒன்றாவது கால்மானம் வந்து ஏறு வசமும் இறங்குற வசமும் ஒரே மாதிரியாக இருக்குது, அது கரெக்டு தானா அப்படின்னு கேட்டிருந்தார். அவருக்கும் அந்த காணொலியை நான் செஞ்சு காட்டுறேன், நீங்கள் அதை பாருங்கள். இப்போ மொத்தம் வந்து 4 கால்மானம் ப்ளஸ் 2 8 கால்மானம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதில் பொதுவாக வந்து 6 பயணிப்பாங்க. 6ல் வந்து உள் 3, வெளி 4, வெளி 6, இதுமாரி வந்து தனித்தனியாக ஒரு ஒரு பாடமாக செய்வாங்க. நான் அது உள்ளே போக விரும்பலை, உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன், நீ பாருங்கள். இப்போ வந்து ஒன்றாவது கால்மானம் வந்து நம்ம இப்படி செய்கிறோம். ஒண்டியில் வந்து நம்ம செய்கிறோம், ஒரு கோட்டுக்குள்ளே அதை செய்கிறோம். இங்கே பாருங்கள், 1 2, இது போல் நம்ம வந்து செஞ்சு காட்டி இறங்குறோம். இறங்குற வசமும் அதே தான் இறங்கும். 1 2 3 4. இது ஏன் நம்ம வந்து ஒண்டியில் ஏறி இறங்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு பாடம் ஒரு மாணவன் வந்து புதுசாக வராருன்னா அவர் எப்படி கற்றுக் கொடுக்க முடியும், எப்படி கற்றுக் கொடுக்க முடியும்? அப்போ ஒரு ஒரு காலமானத்துலேயும் ஒரு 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 வேரியேஷன் வந்து மாறும். இப்போ அதில் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன், நீ பாருங்கள். இப்போ அதே அந்த ஒன்றாவது காலமானத்தில் எப்படி நம்ம காலில் அடித்து பழகுறது அப்படின்னு செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்கள், 1, இங்கே பாருங்க, 2. அதே நம்ம திரும்ப கட்டலாம். இங்கே பாருங்கள், 1 2. இது கம்பில் இது வந்து ஒரு பயிற்சி முறையில் பாடம் இருக்குது. ஆனால் அடிக்கிற வசத்தில் இப்படியும் கட்டுவாங்க, 1 2. திரும்ப இறங்குற வசத்தில் இங்கே கவனிங்க, இறங்குற வசத்தில் பல விதமான கட்டு இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சில கட்டு மட்டும் செஞ்சு காட்டுறேன். இங்கே பாருங்கள், 1 அப்படி கட்டுவாங்க, அப்படி கம்பை வந்து கட்டி காட்டணும். 2 அப்படி வந்து கட்டணும். எதிரி வந்து இந்த காலில் அடிக்கும்போது இந்த கம்பை ஊனி வந்து கட்டுவாங்க. அதில் வந்து கட்டும் அப்படி வந்து கட்டுவாங்க. அதுக்காக தான் நம்ம வந்து இப்படி கட்டி வந்து அதை நம்ம பழகிறது. இதுதான் வந்து அதனுடைய பாடமுறையில் எங்கள் ஆசான்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது. இப்போ ரெண்டாவது காலமான உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். கம்பை இப்படி வைக்கும்போது இங்கே பாருங்கள், 1 நல்லா பின்னணும், 2 3. இது ஏறுற வசம். இறங்குற வசத்தில் பாருங்கள், பின் சொருவுன்னு சொல்கிறோம். 1 இதை பாருங்கள், 2 3. இதே தான் நம்ம வலது கால். இங்கே பாருங்கள், நல்லா சொருகணும். 1 சொறி நிமிந்து பார்க்கணும், 2 3. இப்போ வந்து இறங்குற பாருங்கள், 1 2 3. இதே தான் நம்ம வந்து இடது காலில் செய்யணும். 1 2 3. இங்கே பாருங்கள், இறங்கு பாருங்க, 1 2 3. இது வந்து ரெண்டாவது காலமான பாருங்கள். இப்போ சொருகாலில் ஏற்றம் இறங்க மாறுது பாருங்கள். அப்போ 3 வந்து முக்கோணத்தில் வரும், 4 வந்து ஸ்கொயரில் வரும். அப்போ ஒரு ஒரு பாடம் நம்ம பண்ணும்போது ஒரு ஒரு வேரியேஷன் வந்து மாறுபடும், சண்டைக்கு மாறுபடும். இதுதான். இதில் வந்து நம்ம நிறையா நம்ம வந்து செய்யலாங்க பாருங்கள். அப்படி இறங்குவாங்க பாருங்க, அப்படி இறங்குவோம், இறங்குவோம் பாருங்க.
அப்படி இறங்குவாங்க. ஐ அப்படி அந்த இறங்குற வசம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அழகாக நம்ம ஏறி இறங்குவோம். பாரு 1 2 ஏ அப்படி ஏறி பழக பழக சிலம்பம் அப்போ தான் நம்ம செய்யும்போது பாரு 1 2 அப்போ இறங்கும்போது பாரு 1 2 3 4 கட்டி நம்ம இந்த இறங்குவோம். இது வந்து எனக்கு தெரிஞ்ச கலைகளை உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சவாறு உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன். தொடர்ந்து பாருங்கள், பயிற்சி பெறுங்க. இது ரெண்டாவது கால்மானத்தினுடைய பாடமுறைகள். உங்களுக்கு அடுத்து மூணாவது கால்மானம் செஞ்சு காட்டுறேன். நன்றி, வணக்கம்.